அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன உறவுகளே உங்கள் வீட்டில் சாப்பாடு? எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோறு, மண்பானையில் சோறு, மண் சட்டியில் குழம்பு, சோறு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், கேரட்டு, ஒரே ஒரு பீன்ஸ் நாலு கடந்தது போட்டு எல்லாமே கலப்பு காய்கறி போட்டு இன்றைக்கி சாம்பார். இன்றைக்கி முருங்கைக்காய் வறுவல். முருங்கைக்காய் நம்ம மரத்தில் நிறைய முருங்கைக்காய் இருக்குது உறவுகளே, செம முருங்கைக்காய் இருக்குது. கேட்குறவங்களுக்கு நான் பறிச்சுட்டு போங்கன்னு சொல்லிவிடுவேன். ஆனால் வந்து அப்படி இருந்தும் நிறைய காய்ச்சிருக்கிறதால வந்து முருங்கைக்காய் கனமாக இருக்கிறதால சரி ஒரு கொலையை ஒடிச்சோம். அப்படியே அந்த ஒரு கொலையிலையும் இவ்வளோ முருங்கைக்காய் ஒரு பத்து பதினஞ்சு இருக்கும். அதில் ஒரே கொலை, அதில் ரெண்டு மூணு தான் குழம்புக்கு போட்டேன். மீதி எல்லாமே இந்த வறக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது வந்து வறுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. இது வந்து என்ன போட்டு நம்ம வறுக்கணும்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பூண்டு தட்டி போட்டு உப்பு தேவையான போட்டு தண்ணி ஊற்றி வறுத்தா மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். வறுத்தா சூப்பராக இருக்கும். யாருக்கும் செஞ்ச பிறகு கொடுக்கவே மனசு வராது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீணாகவும் போகாது, நல்லா இருக்கும். அன்றைக்கி ஃபுல் டே நம்ம வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும் உறவுகளே. அதான் முருங்கைக்காய் வறுக்க போகிறேன் நான் அன்றைக்கி. அப்புறம் வந்து உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், இன்னைக்கு கொல்லைக்கு இன்னைக்கு காலையிலேருந்து எஞ்சினா நான் கொல்லைக்கு போகல. நாளைக்கு தான் ஆளு, நாளைக்கு தான் ஒரு ஆள் மட்டும் ரெண்டு ஆள் வச்சு ஏற்கனவே தேக்க மரம் நிறைய கழிச்சு போட்டிருந்தோம். அதெல்லாம் வெறுவு அடிக்க வைக்கணும். நாளைக்கு மிளாறு அடிக்க வைக்கணும். அப்புறம் கோழி பண்ணையில் போயிட்டு தீனி அள்ளி போடணும், தண்ணி வைக்கணும். எப்பவுமே லெமல் அது ரெகுலரான வேலை விடுங்க, அதெல்லாம் பார்த்துக்கோ, ரெகுலராக செய்ய வேண்டிய வேலை தான் அது. இப்போ நம்ம வந்து கொல்லைக்கு போகணும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொல்லைக்கு போகணும். காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி வந்து ஹாஸ்டல் சேர்த்து விட்டேன்ல, காலைல தூங்கி எழுஞ்ச உடனே எனக்கு வந்து இன்றைக்கி எப்பயுமே நான் பொறுமையாக தான் எழுந்திருப்பேன். ஆறு மணிக்கு தான் நான் நைட்லாம் இப்போ இது வரைக்கும் நம்ம கொல்லையில் சுற்றி வரதால ரொம்ப கஷ்டமாக விடி விடியறதே தெரியாது, அந்த அளவுக்கு தூங்குவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தம்பி இல்லாதனால நேரத்துலேயே நான் ஏஞ்சிக்கிட்டேன். மணி அஞ்சுக்கு அஞ்சு மணி நாலு மணிக்கெல்லாம் எனக்கு தூக்கம் கலைஞ்சி போச்சு. ஏஞ்சி பார்த்தா வீட்டில் யாருமே இல்லை. ஒரு மாதிரியாக எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. தம்பி தம்பி இல்லை, மாமனும் நைட்டு கொல்லையில் போய் படுத்துக்கிட்டாரு. நானும் ஹரி நானும் ஹரின்னா நம்ம நம்ம வீட்டு நாய் தான் அது, காலை வயிறுவார். அவரும் நானும் அவனும் நானும் தான் வந்து வீட்டுக்குள்ளார பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நாங்கள் ரெண்டு பேர் தான் படுத்துக்கிட்டோம் வீட்லேயே உள்ளாரே. எனக்கு வந்து காலையில் ஏஞ்ச உடனே எனக்கு தம்பி ஞாபகம் வந்துடுச்சு. போனதுலேருந்து ஒரு ஃபோன் கூட பண்ணவே இல்லை உறவுகளே. ஏன்னா நான் அனுப்பி விட்டுட்டேன்னு அவனுக்கு கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக என்னன்னு தெரியல. காலையிலேருந்து ஃபோன் கூட பண்ணல, ஒன்றும் பண்ணல நேற்றுலேருந்தே. அதுவே எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தம்பி வந்து படிக்க தான் அனுப்பிவிட்டேன், இருந்தாலும் மனசு கஷ்டமாக இருக்குது. அவன் ஏன் ஃபோன் போனதுலேருந்து ஒரு ஃபோன் கூட பண்ணல. சரி அம்மா அழுது அழுதுச்சே நம்ம போய் ஒரு ஃபோன் பண்ணோம் அப்படின்னு இல்லை. ஆனால் வந்து நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் அப்பாவுக்கு மட்டும் ஃபோன் பண்ணோம். ஆனால் எனக்கு பண்ணலை. என் மேலே கோவம் அவனுக்கு, என் ஹாஸ்டல் சேர்த்து விட்டேன்னு கோவம் அவனுக்கு. நான் தானே ஹாஸ்டல் சேர்க்க சொன்னேன், அதனால வந்து அவனுக்கு கோவம். அதனால அவன் என்கிட்ட பேசலை. அவனே ஒரு நாள் புரிஞ்சிக்கிற நாள் வரும், அதுக்காக பேசாமல் இருக்கேன்னு நானா இன்ன வரைக்கும் என்கிட்ட பேசவே இல்லை. அதான் இன்ன வரைக்கும் மனசு கஷ்டமாக காலையிலேருந்து சாப்பாடே செய்யல. ஒரு மணி பத்தாயிடுச்சு, இப்போ தான் நான் சாப்பாடே செய்கிறேன். மனசு கஷ்டமாக. ஆனால் ஏஞ்சது இன்னைக்கு நான் நேரத்துலேயே ஏஞ்சிட்டேன். ஆனால் இன்றைக்கி சாப்பாடு செய்யறது இன்றைக்கி நான் நேரம் கழிச்சு செய்கிறேன். அதோட இல்லாத இன்றைக்கி ஒரு டெத்து உறவுகளே. டெத்துனா என் என் கிளாஸ்மேட்டு பையன் ஒருத்தவன் செல்வம் அவன் பேர். அவன் வந்து இறந்து போயிட்டான். காலையில் தான் எனக்கு குரூப்பில் வந்து எல்லாமே ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, குரூப்பில் போட்டு விட்டுருந்தாங்க. இந்த மாதிரி செல்வம் இறந்துட்டான். எங்கள் ஊர் பையன், எங்கள் ஊர் வந்து இறஞ்சி உறவுகளே. எங்கள் ஊரில் எங்கள் ஊர் சைடு. அவன் வந்து போஸ்ட் மேன். போஸ்ட் மேனுன்னா போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறான். போஸ்ட் வீடு வீடாக போஸ்ட்டு போ தபால் வருது இல்லை, அது அது கொடுப்பான் கொண்டாந்து. அவங்க அப்பா அந்த வேலையில் இருந்தார். அவங்க அப்பா செத்துட்டாரு. அதுக்கப்புறம் இவன் அந்த வேலையில் இருந்தான். இவன் அந்த வேலை ஆமாம் இவன் அந்த வேலையில் இருந்தான். இப்போ வந்து அவனும் க செத்துட்டான். அவனுக்கு என்னமோ கிட்னி போயிட்டு தான். என் வயசு தான் உறவுகளே ஆகுது, முப்பத்தி ஆறு இப்படி தான் ஆகும் அவனுக்கு வயசு. முப்பத்தாறு இப்போ தான் ஸ்டார்டிங்கு என் வயசு. அதுக்குள்ளே அவனுக்கு கிட்னி போயிடுச்சான், மஞ்சக்காமலை வந்துருச்சான், எல்லாமே அவனுக்கு நுரையீரல் பாதிச்சிச்சான். எவ்வளோ காயில அவன் உடம்புல இந்த இவ்வளோ சின்ன வயசுலேயே இவ்வளோ காயில அவன் வந்து உடம்புல வச்சுருந்துருக்கான். அவ்வளோ நாளாக எனக்கு தெரியல. போன வருஷம் வந்து பிறந்த நாள் சி போ போன வருஷம் வந்து திருவிழா அப்போ அம்மா வீட்டுக்கு நான் போனேன். அப்போல்லாம் வந்து என் ஸ்கூல் என் ஸ்கூல் படித்த பசங்க எல்லாமே இருந்தானோ, இவனையும் நான் பார்த்தேன். நான் பார்த்து என்னடாப்பா நல்லா நல்லா இருக்கியா, போறியா வரியா. நம்ம எப்பயுமே ஸ்கூலில் வந்து நம்ம படித்தோம்னா அது வந்து அந்த ஞாபகங்கள் நமக்கு வரும் இல்லையா, சரி நம்ம கூட படித்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நாங்கள் எங்கள் கேர்ள்ஸும் சரி பாய்ஸும் சரி நாங்கள் எல்லாமே சகஜமாக என்னடா பண்ணுற, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே நாங்கள் கேட்போம் போவோம். அப்போ அவனும் என்கிட்ட பேசினான். ஆனால் அவனுக்கு இவ்வளோ பிரச்சனை, நல்லா இருந்தான் ஒரு போன வருஷம்லாம். திடுக்குன்னு இப்போ இந்த வருஷம் வந்து இப்போ இந்த நாளையில் இப்போ மறு திருவிழா அது இப்போ வரப்போகுது, அதுக்குள்ளேயே அவன் செத்துட்டான் பாருங்களேன். காலையில் ஏஞ்சி அந்த செல்லை எடுத்து பார்த்ததுமே அவனை தான் வந்து குரூப்பில் வந்து நாங்கள் ஒரு வாட்டி வந்து டென்த்து முடிச்சு ஒரு குரூப்பு விழான்னு சொல்லிட்டு ஒன்று சந்தித்தோம். நாங்கள் எல்லாமே வந்து காசு அவங்கவுங்க ஆயிரரூபா ஆயிரரூபா போட்டு நாங்கள் சந்தித்தோம். எல்லாமே ஒன்றா செஞ்சு அதை வந்து செலிப்ரேட் பண்ணோம். அப்போ வந்து நாங்கள் எல்லாம் சுற்றோம். அதுலேருந்து அது குரூப் நம்ம எங்களோட ஸ்கூல் படித்த குரூப்புன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒன்று கொடுத்து எல்லாமே ஏதாவது ஒரு விஷயம்னா அதில் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி. நான் இன்ன வரைக்கும் அந்த குரூப்பில் நான் போய் சேரல, இருந்தாலும் அந்த அந்த நம்பரு அந்த மெசேஜ் எல்லாமே எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நான் இன்ன வரைக்கும் அந்த குரூப்பில் போய் பேசுனது கிடையாது, யாருக்கிட்டையுமே பேசுனது கிடையாது. ஆனால் இருந்தாலும் குரூப்பில் போகிறத நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன் நான். அதே மாதிரி தான் இன்றைக்கி காலையிலே செல்லில் எடுத்து பார்த்தா இந்த மாதிரி செல்வா இந்த மாதிரி இறந்துட்டான், செல்வம் அவன் பேர், செல்வம் இறந்துட்டான் அப்படின்னதும் எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது உறவுகளே. காலையிலேருந்து எனக்கு கூட படித்த பையன் செத்துட்டானே, அதுக்குள்ளே அது இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கே அப்படின்ட்டு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா குடியால் தான். அவன் குடிப்பான் நாட்டுக்கு அதிகமாக, அதெல்லாம் நமக்கு தெரியாது. குடிப்பான் நாட்டுக்கு. அவனுக்கு கொ குழந்த இருக்குது, கல்யாணம் பண்ணிட்டான், வசதியெலாம் இருக்குது, செம வசதி இருக்குது. ஆனால் இருந்தாலும் அவன் அனுபவிக்க அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு குடுப்பனை கிடையாது. அது எல்லாமே அவன் வேலை இருக்குது, அவங்க ஒய்ஃபு வேலை, அவங்க அம்மா வேலை, எல்லாமே அவங்க எல்லாமே வேலையில் இருக்காங்க. அவங்க அப்பா ஆனால் இறந்துட்டாரு. ஆனால் இவனுக்கு இப்போ அந் அந்த வீட்டில் வந்து இப்போ இவன் இவன் சின்ன பையன், இவன் இவனும் இப்போ செத்துட்டான். இப்போ வந்து ஆண் வாரிசுன்னா அவங்க பையன் இருக்கு. இப்போ அவனுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது மட்டும் தான் எனக்கு தெரியும். இருந்தாலும் பாருங்களேன், இவ்வளோ சின்ன வயசில் அனுபவிக்க வேண்டிய வயசில் அனுபவிக்காத, வாழ வேண்டிய வயசில் வாழாத, இன்றைக்கி இந்த குடியால் அந்த குடி வந்து செம்மையாக குடிப்பானா, எதனால் அடி செத்தான் அப்படின்னு என் ஃப்ரெண்டை சுதாவை கேட்டேன். அவன் குடிப்பாண்டி அதிகமாக செல்வம் அப்படின்னு சொல்லி சொன்னான். இந்த குடியால் ஒரு புள்ள பொண்டாட்டி எல்லாத்தையுமே விட்டுட்டு இந்த குடிக்கு அடிமையானதால் கிட்னி ரெண்டு கிட்னி போய் இன்றைக்கி நுரையீரல் பாதிச்சு அந்த குடியை நிறுத்தத்துக்கு அவன் கொஞ்சம் கூட ட்ரை பண்ணியிருந்தா கொஞ்ச நாள் இருந்திருந்துருக்கலாம். எல்லாமே நம்ம ஒரு நாள் சாக தான் போகிறோம், அது ஒன்றும் இது கிடையாது. இன்றைக்கி அவன் முன்ன போனால் நம்ம பின்னிட்டு போக போகிறோம், இருந்தாலும் கொஞ்ச நாள் வாழ்ந்துருக்கலாம் அப்படின்ற ஒரு சொல்கிறேன் நான். இந்த குடி இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாள் கண்டிப்பாக இருந்திருப்பான் அவன். இந்த குடி அவன் டாக்டர்லாம் போயிட்டு பார்த்து சொல்லிட்டாங்களாம், இது மாதிரி அதிகமாக குடிச்சிட்டே இருந்தேன்னா நீ இருக்க மாட்டப்பா அப்படின்னா. அப்படி இருந்தும் அவன் குடிச்சிருந்துருக்கலாம். குடிச்சு இன்னைக்கு உயிரே இன்னைக்கு இன்னைக்கு எல்லாமே போயிட்டு இன்னைக்கு செத்துட்டானான் உறவுகளே. செத்து எனக்கு காலைல பிடிச்சி மனசு கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஆனால் அவன் நினச்சி நம்ம குடும்பம் இருக்குது, புள்ள இருக்குது, பொண்டாட்டி இருக்குன்னு நினச்சி பார்த்துருந்தா அவன் இன்னைக்கு அதிகமாக குடிச்சிருக்க மாட்டான், இன்னைக்கு இறந்துருக்கவும் மாட்டான். இன்னைக்கு வாழ வேண்டிய வயசு அந்த பையனுக்கு. எனக்கு அந்த அந்த பையனுக்கு இப்போ வாழ வேண்டிய வயசு, அவன் வந்து போய் சேர்ந்துட்டான். இதில் வந்து யார் தேவைச்சு நிற்குதுன்னா புள்ள பொண்டாட்டி தான் இதில் வந்து தேவைச்சு நிற்குது. நாளைக்கு அந்த பொண்ணு நாளைக்கு வெளியில் போனால் சமூக சமூகத்தில் வந்து நம்ம வெளியில் போனோம்னா பாரு காலையிலே எஞ்சி வந்துட்டா பாரு, இவ மூஞ்செல்லாம் எவளால் முழிக்க முடியும் அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தை தான் அது. பார்த்துலாம் பேச மாட்டாங்க, கிராமத்து சைடு பார்த்து பேச மாட்டாங்க. பாத்தியா இவ வந்திருக்கா பாரு, காலையில ஏஞ்சி இவ மூஞ்சிலையா முடிச்சுட்டு போகிறோம் அப்படிம்பாங்க. ஏதாவது வெளியில் வந்தாலும் என்ன இருந்தாலும் அவர் இதெல்லாம் நடக்குன்னு தெரியாத அந்த வந்து அந்த குடிக்கு அடிமையாகி இந்த மாதிரி குடிக்கிறவங்க எவ்வளோ ஒரு புள்ள பொண்டாட்டிலாம் எவ்வளோ வந்து துவைக்கிறாங்கன்னு பாருங்க உறவுகளே. தயவு செய்து வந்து யாராவது குடிச்சிங்கன்னா தயவு செய்து அவங்கவுங்க குடும்பத்தை நினச்சி பார்த்து யாருமே குடிக்காதீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, புள்ள பொண்டாட்டி எல்லாமே இருக்குது, தனிப்பட்ட வாழ்க்கை கிடையாது. நிறைய பேர் நானும் பார்த்துட்டேன், விதவைங்கள் தான் அதிகமாக இருக்காங்க நம்ம ஊரில். விதவை விதவைகள் தான் அதிகமாக. பசங்கள்லாம் என்ன பண்ணுறானோ குடிச்சிட்டு ஜாலியாக சுற்றணும், போகணும், வரணும், என்ஜாய் பண்ணணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டு எல்லாமே வந்து குடிக்க அடிமையாகி அது கஞ்சா அது இது போதை போட்டு இந்த மாதிரி எல்லாமே இது பண்ணிடுறாங்க. ஆனால் வந்து ஆக்சிடென்ட் ஆகி டக்கு டக்குன்னு ஆக்சிடென்ட் ஆகி அவனெல்லாம் போ போதை போட்டு வண்டி ஸ்பீடாக ஓட்டுறதால ஆக்சிடென்ட் ஆகி டக்கு டக்கு டக்குன்னு செத்துறானோ. நிறையா பொண்ணுங்க தான் விதவையாக ஆகி நிற்கிறாங்க. நிறைய பாருங்களேன், நிறைய இப்போ எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊர்லேயே கேட்டுக்கிட்டிங்கன்னா விதவைகள் தான் அதிகமாக இருக்காங்க. எங்கள் ஊர் சைடு நிறைய விதவை விதவைங்க தான் வந்து லிஸ்ட் எடுக்க போனோம்னா எல்லாம் முக்கால்வாசி விதவைகள். அது எதனால் பார்த்தீங்கன்னா குடியால் மட்டும்தான். அதிகமாக குடிக்கிறதால கிட்னி போய் நுரையீரல் பாதித்து அப்புறமே நிறைய பேர் ஆக்சிடெண்ட் ஆகி நிறைய பேர் இப்படி தான் உறவுகளே சாவுறாங்க. அதுவே எங்கள் எனக்கு வந்து அதே மாதிரி இப்போ என் கூட படித்த பையன் இவனும் ஒருத்தன் அதில் அதில் வந்து குடிக்கு குடிக்கு ரொம்ப குடித்து எல்லாமே ஸ்பா உடம்புல இருக்கிற ஸ்பாட் எல்லாமே வீணாக போய் இன்றைக்கி இறந்துட்டான் அவன். கண்டிப்பாக நான் போயிட்டு தான் வரணும்னு பார்க்குறேன். தம்பியை கூப்பிட்ருக்கேன். என் தம்பி நானும் அப்புறம் இறஞ்சி தானே, எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை இருக்கும், அவர் கொல்லையில் வேலை எப்பவுமே அவர் கொல்லையில் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். நான் போனேன்னா அவர் இருந்து பார்த்துப்பாரு கொல்லையை. நான் போகிறேன்னு சொன்னதுக்கு ஒன்றும் சொல்லலை, நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமேலு இப்போ வந்து தம்பியை கூப்பிட்ருக்கேன். அவன் இன்னும் ஷிஃப்ட்டுக்கு போய் வந்தான், இன்னும் தூங்கலை, தூங்க தூங்கிட்டு இருக்கான்னு சொன்னான் பிரியா வந்து. சரி, அதுக்கு பிறகு அவனை கேட்டுட்டு இனிமேல் தான் ஒரு கிளம்பி போகணுன்னு பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் ஒரு மெட்ராஸில் இருக்கான், அவனுடைய பாடி வந்து மெட்ராஸில் இருக்கான். இப்புறம் வருமா, வந்த பிறகு நாங்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம், போய் பார்த்துட்டு இனிமேல் ஒரு வாட்டி அவன் முகத்தை பார்க்க போகிறேன். ஆளே சூத என் ஃப்ரெண்டு சொல்கிறா, ஆளே மாட்டாண்டி, ரொம்ப ஒல்லியாக இருக்கான், ரொம்ப மோசமாக இருக்கான், எனக்கே பார்க்க மனசு கஷ்டமாக இருந்தது வாசுகி அப்படின்னு சொன்னா. காலையிலே ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன் எல்லாத்தையும், ஏன்டி செத்துட்டான் அப்படின்னு. அது மாதிரி அவனுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குடி அப்படின்னு சொன்னாங்க. அதை வச்சு தான் எனக்கு தெரியும் உறவுகளே. இது இதுவரை எனக்கு இன்றைக்கி ரொம்ப மனசு கஷ்டம். என்ன இப்படி வாழ வேண்டிய பையன் இப்படி செத்துட்டானே, அவன் ஒரு புள்ள பொண்டாட்டி நினச்சி பார்த்துருந்தானா அவன் குடிக்காத இருந்திருப்பான்ல, இன்னும் பத்து நாளைக்கு உயிரோடு இருந்திருப்பான். அவனுக்கு ஒரு குறையும் இல்லை உறவுகளே, நல்லா இருப்பான், நல்ல வசதி எல்லாமே இருக்குது. ஆனால் அவனுக்கு இருந்து வாழ கொடுப்பன இல்லை, இந்த குடிக்கு அடிமையானதால செத்துட்டான். எப்படி பாருங்களேன், வாழ்க்கை இதான், வாழ்க்கையோட இதான் நம்மளுடைய நிலைமை, இப்படி தான். அதான் யாருமே வந்து புள்ள பொண்டாட்டி இருந்தாலும் சரி தான், இல்லைனாலும் சரி தான், வந்து நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். குடிக்காத கொள்ளாத வந்து நல்ல முறையில் இருங்க உறவுகளே. அதுதான் நான் கேட்டுக்கிறேன். நான் எனக்கு ரொம்ப மனசு காலிலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் இன்றைக்கி வீடியோ, அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.